தீரன் சின்னமலை இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் பிறப்பு ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு திருப்பூர். பெற்றோர் ரத்தினசாமி பெரியாத்தா மறைவு ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து, சங்ககிரி. இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர். போர்ப் பயிற்சி மல்யுத்தம். தடிவரிசை, வில் பயிற்சி, வாள் பயிற்சி. சிலம்பாட்டம். ஆங்கிலேயர் சூழ்ச்சியினால் தூக்கிலிடப்பட்டார். திப்பு சுல்தானுடன் இணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் புரிந்தவர். நினைவு மணிமண்டபம் ஓட்டாநிலைக் கோட்டை, சங்ககிரி. இவரது போர்ப் படையில் இஸ்லாமியர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். கௌரவிப்பு சென்னையில் உருவச்சிலை. கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை சுரண்டுவதை அடியோடு எதிர்த்தவர். ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்திற்கு தீரன் சின்னமலை மாளிகை பெயர் உள்ளது. இரண்டாயிரத்து ஐந்து இல் நினைவு அஞ்சல் தலை வெளியீடு.